வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய ஒரு ஓவரால் வியூவோட இப்போ காற்று காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதற்கான பராமரிப்பு ப்ளஸ் மருத்துவ முறை பற்றின ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் அடங்கின ஒரு வீடியோ பதிவு தான் இது. உங்களுக்கு தெரியும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு தெரியும், நான் வந்துட்டு ஒவ்வொரு காலகட்டம் மாறும்போதும் வந்துட்டு எந்த மாதிரி வந்துட்டு நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதே மாதிரி வந்துட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. வெயில் காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு எல்லாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க, இந்த மாதிரி வந்துட்டு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆர்டிவிக்கு வேக்சினேஷன் வந்துட்டு ஆர்டிவிக்கு அல்லது R2B வந்து வேக்சினேஷன் பண்ணிக்கங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதே சேம் கான்செப்ட் உள்ள வீடியோ பதிவு தான் இது. இப்போ வந்துட்டு காற்று காலம் வரப்போகுது, சரிங்களா? ஸோ இப்போ காற்று காலம் வரப்போகுது. ஸோ இப்போ நம்ம அந்த பழைய வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 to 5 months gap இருக்கும். இப்போது வருடத்தில் வந்து குறைந்தபட்சம் 2 முறை நம்ம வந்துட்டு ஆர்டிவிகே இன்ஜெக்ஷனும், குறைந்தபட்சம் 2 முறை வந்துட்டு லசோடா இந்த வாய் வழியாக ஓரல் சொல்யூஷனாக கொடுக்கக்கூடிய டோசேஜை நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிளிமூக்கு விசிறிவால்களுக்கு மற்றும் நார்மலாக இருக்கக்கூடிய கோழி இனங்களுக்கு வரக்கூடிய வந்துட்டு வெள்ளைக்கழிச்சல் நோய் வந்துட்டு நம்ம வராமல் அவாய்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அது நம்ம வந்துட்டு நம்ம பண்ணையில் கட்டுப்படுத்திட்டு அப்படின்னம்னாலே வந்துட்டு நம்ம பண்ணையில் வந்துட்டு 90% நம்ம வந்துட்டு பண்ணையை பாதுகாத்ததாக தான் அர்த்தம். மற்றபடி மேலோட்டமாக சளி தொந்தரவுகள் 1-2க்கு வந்துட்டு டிவார்மிங் பண்ணாமல் இருக்கிற பிரச்சனைனால வந்து அது சரியாக இறை எடுக்காமல் இருக்கிறது, சரியாக டைஜஷன் இல்லாமல் இருக்கிறது, அதுக்கடுத்து வந்துட்டு இந்த எலும்புருக்கி நோய், இந்த மாதிரி வந்து சில நோய்கள் வரும். ஸோ அது வந்துட்டு ரொம்ப ரேராக தான் இருக்கும். அதுக்கு நம்ம வந்துட்டு அப்பப்போ நம்ம வந்துட்டு ப்ரீகாஷன் ஆன்டிபயாட்டிக் வந்து நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதையும் நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு கட்டுப்படுத்திடலாம். அதை தாண்டி வருடங்களுக்கு வந்துட்டு ஒரு 100 பொருள் இருக்குது அப்படின்னாக்கும் ஒரு 5 to 10, அதாவது நான் சொல்கிறது வந்து 100க்கு 5 to 10% வந்துட்டு கண்டிப்பாக வந்து சராசரியாக எல்லாருக்குமே இழப்பு அப்படிங்கிறது வந்து ஏற்படத்தான் செய்யும். ஸோ அது நம்ம வந்துட்டு என்ன அப்படின்னா இதெல்லாம் லிவிங் திங்ஸ், அதை நம்ம வந்துட்டு மாற்றுறது கஷ்டம். ஆனால் நம்ம பேசிக்காக இந்த வருஷத்துக்கு 2 முறை ஆர்டிவிக்கு அல்லது R2B LaSota 2 முறை, அதுக்கப்புறம் வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய ஆன்டிபயாட்டிக்னாக்க நம்மளோட வீடியோஸ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், பழசெல்லாம் வந்துட்டு மருத்துவ முறை 1, மருத்துவ குறிப்பு 2ன்னு சொல்லிலாம் ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்திங்கனாலே வந்துட்டு அதில் பேசிக்கான இன்ஃபர்மேஷன் நான் கண்டிப்பாக சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னம்னாலே கண்டிப்பாக நம்ம பண்ணையில் வந்து 90% ஒவ்வொரு வருடமும் நம்ம பாதுகாத்து நல்ல முறையில் ரிசல்ட்டு எடுக்க முடியும். சரிங்களா? இது வந்து என்னுடைய கடந்த ஒரு நான் இப்போ 10 இயர்ஸாக நம்ம கிளிமூக்கு வளர்த்துட்ருக்குறோம். இருந்தாலும் வந்துட்டு இந்த மெத்தடுக்கு நம்ம மருத்துவமெல்லாம் முறையாக யூஸ் பண்ணி பார்க்க ஆரம்பித்த ஒரு 5 to 6 ஆண்டுகள் இருக்கக்கூடிய ரிசல்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் வந்துட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு டயத்துலையும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கிளிமூக்கு விசிறிவால் சம்மந்தப்பட்ட தகவல்களோ இல்லை நல்ல தரமான கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகளோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஸ்பிளேல போயிருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.